الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله الشرفاء وأصحابه الكرماء أما بعد. أخبرني سالم قال ختنني ابن عمر رضي الله عنه أنا ونعيم فذبح علينا كبشا فلقد رأيتنا وإنا لنجدر به على الصبيان أن ذبح عنا كبشا. رواه ابن أبي شيبة وأدب المفرد. السلام عليكم ورحمة الله وبركاته. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சாலிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஹத்தனி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன வ நுஐமன், எனக்கும் நுஐம் என்பவருக்கும் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கத்னா செய்தார்கள். ஃபதபஹ அலைனா கபஷன், எங்களுக்கு கத்னா செய்ததற்கு பிறகு எங்களுக்காக வேண்டி ஒரு தும்பை ஆட்டை அறுத்து அறுத்தார்கள். ஃபலகத் ரஅய்துனா வ இன்னா லனஜ்தரு பிஹி அலா ஸிபியானி அன் தபஹ அன்னா கபஷன், அதாவது எங்களுக்காக வேண்டி ஒரு ஆட்டை அறுத்து விருந்து கொடுத்த அந்த நிகழ்வை எங்களை போன்ற மற்ற சிறுவர்களிடத்திலே நாங்கள் பெருமையாக நாங்கள் பேசிக்கொள்வோம். எங்களுக்கு அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுன்னத் செய்த போது எங்களுக்கு ஒரு ஆட்டை அறுத்து விருந்து கொடுத்தாங்க. எங்களுக்கு போன்று வேறு யாருக்கும் நடைபெறல, உங்களுக்கெல்லாம் நடக்கல, எங்களுக்கு தான் இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு நாங்கள் என்ன செஞ்சோம், பெருமையாக நாங்கள் எங்களுடைய சிறுவர்களிடத்தில் நாங்கள் பேசிக்கொண்டோம் என்பதாக சாலிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ரிவாயத்தை இப்னு அபி ஷைபா என்ற ஹதீஸ் கிரந்தத்திலும் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அதபுல் முஃப்ரத் என்ற பெயரில் ஒரு தனி கிதாபை எழுதியிருக்கிறார்கள். அந்த கிதாபிலே பல்வேறு ஹதீஸ்களை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆதாரத்துடன் அந்த ஹதீஸிலே ஹதீஸ் கிதாபை அறிவிப்பாளர் தொடரோடு அதை பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த அறிவிப்பை பதிவு செய்திருக்கிற பொழுது அதற்கு மேலே அவர்கள் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன தலைப்பிட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், பாபு தஅவத் ஃபில் ஹிதான், சுன்னத் செய்த செய்த அந்த செய்ததற்காக வேண்டி விருந்து கொடுப்பது என்ற தலைப்பிட்டே இந்த அறிவிப்பை பதிவு செய்திருக்கிறார்கள். பொதுவாக அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களுடைய சுன்னத்தை பேணுவதில் மிகவும் பேணிக்கையாக மிகவும் கடுமையானவர்களாக இருப்பார்கள். நபி அவர்கள் ஒரு பிரயாணத்தில் செல்கிற பொழுது ஒரு மரத்தடியில் தங்கினார்கள் என்பதை கவனத்தில் வைத்து அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்பொழுதெல்லாம் அந்த வழியிலே கடந்து செல்வார்களோ அப்பொழுதெல்லாம் தன்னுடைய வாகனத்திலிருந்து இறங்கி வந்து அந்த மரத்தடியிலே சிறிது நேரம் தங்கிவிட்டு அதற்கு பின் செல்வார்கள். நபி அவர்கள் ஏதேனும் ஒரு இடத்திலே சிறுநீர் கழிப்பதற்காக இறங்கி சிறுநீர் கழித்தார்கள் என்று சொன்னால் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இறங்கி வந்து சிறுநீர் வரவில்லை என்றாலும் அந்த இடத்துல என்ன செய்வாங்க, கொஞ்ச நேரம் உட்கார்ந்து சிறுநீர் கழிப்பதை போன்று உட்கார்ந்து விட்டு செல்வார்கள். அந்த அளவுக்கு நபி அவர்களுடைய சுன்னத்துகளை மிக கடுமையாக பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்கள் தங்களுடைய வாழ்விலே ரெண்டு பிள்ளைகளுக்கு சுன்னத் செய்ததற்கு பிறகு அவர்கள் அங்கு விருந்து கொடுத்து ஒரு ஆட்டை அறுத்து விருந்து கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் இந்த ரிவாயத்தின் மூலியமாக அறிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே இந்த அறிவிப்பிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்று சொன்னால், சுன்னத் செய்ததற்கு பிறகு குழந்தைகளுக்கு, சிறு பிள்ளைகளுக்கு சுன்னத் செய்ததற்கு பிறகு அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்தும் விதமாக நாம் விருந்து கொடுக்க விரும்பினால் ஒரு ஆட்டை அறுத்து நாம் விருந்து கொடுக்கலாம். அது விருந்து கொடுப்பது ஒரு முஸ்தகமான விரும்பத்தக்க ஒரு செயலாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதே சமயம் அந்த விருது சுன்னத் செய்வதற்கு முன்பதாக கொடுப்பது கொடுப்பது கூடாது. அப்படி முன்னாடி கொடுப்பதை விட சுன்னத் செய்ததற்கு பிறகு ஒரு சந்தோஷத்தை வெளிப்படுத்தும் விதமாக அல்லது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் விதமாக அங்கு நாம் விருந்து கொடுப்போம் என்று சொன்னால், அல்லது அந்த ஒரு ஆட்டை அறுத்த அந்த கறிகளை சதக்காவாக ஏழைகளுக்கு நாம் சதக்கா செய்வோம் என்று சொன்னால் தாராளமாக அப்படி செய்யலாம் என்பது இந்த அறிவிப்பிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. ஆக இது போன்று மார்க்கத்துடைய இன்னும் சில தகவல்கள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் தெரிந்து கொள்வோம். ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.